எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி நெஞ்சு விடு தூதில் அடுத்து என்னன்னு பார்க்கலாம். அதாவது ஞானாசிரியன் பற்றி இங்கே வந்து தலைப்பு கொடுத்துருக்காங்க, ஞானாசிரியன் அப்படின்னு. ஸோ அதற்கான பாடல் என்ன அப்படின்னா, பொறியிலியேன் வெம்பும் பிறவியலை வீழாமல் வீடளித்த சம்பந்த மாமுனி என் தம்பிரான் அம்புவியோர் போற்றும் திருவடி என் புன்தலை மேலே பொறித்தோன் ஏற்றின் புறத்தமைந்த எம் கோமான் சாற்றுவார் சாற்றும் பொருளான் தனி முதல்வன் தான் அல்லான் வேற்று இன்பம் இல்லா விளங்கு ஒளியான் போற்றும் குருவேடமாகி குணம் குறி இர ஒன்று இல்லா பெருவேடமாய் நிறைந்த பெம்மான் கருவேடம் கட்டும் உருக்கட்டு அறுத்தான் கற்றவர் வாழ் தில்லையான் எட்டும் அவர்க்கு எட்டா இயல்பினான் அப்படின்னு அதற்கான பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது சிவபெருமான் அருளி செய்கின்றவற்றை எல்லாம் அனுபவிப்பதற்கு உரிய விதியற்றவனாகிய நான். அப்போ சிவபெருமான் வந்து அருளை அருளி செய்திருக்கிற எல்லாத்தையுமே அனுபவிப்பதற்கு அனுபவிப்பதற்கு உரிய இந்த விதி அற்றவன் ஆகிய நான் வெப்பம் மிகுந்த இந்த பிறவி கடலில் வீழ்ந்து அழுந்தாமல் இருக்கும் பொருட்டு எனக்கு வீடு பேற்றினை வழங்கிய அருளிய சம்பந்த மாமுனி என்னும் மகத்தான நாமத்தை புனைந்திருப்பவனே என் தலைவனாவான். அப்போ அவருடைய குருவை பற்றி சொல்கிறாரு. ஏன்னா இறைவனே தான் குருவா குருவாக குரு ஆசிரியராக வந்திருக்கிறாங்க. ஸோ சம்பந்த மாமுனி அப்படிங்கிறவங்க தான் இந்த நம்முடைய உமாபதி சிவாச்சாரியாருக்கு குருவாக இருக்கிறாங்க. அப்போ அவங்கள சிவபெருமானாகவும் அவர் வந்து எண்ணிக்கொள்கிறாரு. அப்போ என்ன சொல்லும்போது, சிவபெருமான் அருளி செய்த எல்லாத்தையுமே அனுபவி அனுபவிப்பதற்கு உரிய அந்த விதி இல்லாத எனக்கு நான் இந்த வெப்பம் மிகுந்த பிறவி கடலில் நான் வீழ்ந்து அழுந்தாமல் இருக்கும் பொருட்டு நான் என்ன என்ன பண்ணாராம், எனக்கு வீடு பேற்றினை இந்த வழங்கி அருளிய சம்பந்த மாமுனி என்னும் மகத்தான அந்த நாமத்தை புனைந்திருப்பவனே என் தலைவனாவான். அதாவது தம்முடைய குருநாதராகிய மறைஞான சம்பந்தரையே உமாபதி சிவம் இவ்வாறு கூறுகிறார். அப்போ இந்த ஞானத்தை தரும் குருவை சிவமாக கொள்ளும் அந்த சைவ மரபு பற்றி இப்படி சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போது இந்த ஞானத்தை தரக்கூடிய குருவை வந்து சிவமாகவே கொள்ளக்கூடிய சைவ மரபு அது. சரிங்களா? இப்போ இந்த உலகில் உள்ளவர்கள் போற்றி பரவும் தனது திருவடி தாமரைகளை ஈனமான என்னுடைய சிரசின் மேல் ஒரு காலும் மறையாமல் விளங்க வைத்தவன். அப்போ இந்த உலகில் உள்ளவர்கள் போற்றி பரவக்கூடிய தனது அந்த திருவடி தாமரைகளை ஈனமான என்னுடைய சிரசின் மேலே, தன்னை ஒரு ஈனமானவன் சொல்றாரு உமாபதி சிவாச்சாரியார். அதாவது ஈனமான என்னுடைய தலையின் மேலே சிரசின் மேலே ஒரு காலும் மறையாமல் விளங்க வைத்தவன். இடப நந்தி முதுகின் மேல் அமர்ந்திருக்கும் என் தலைவன் நூலறிவும் நுண்ணறிவும் உடையவர்கள் அவனது திருவருள் வயப்பட்டு தத்தமக்கு இயலுமாறு சொல்லி சுவைக்கும் பொருளாக விளங்குபவன் ஒப்புயர்வற்ற என் தலைவன் அப்படின்னு நம்முடைய மறைஞான சம்பந்தரை சொல்கிறாங்க. ஏன்னா அவரே தான் இறைவனாக வந்திருக்கிறார், இறைவன் தான் அந்த குரு குருவாக வந்திருக்கிறாரு. ஸோ அதனால் இந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ உலகில் உள்ளவர்கள் போற்றி பரவும் தனது அந்த திருவடி தாமரைகளை ஈனமான என்னுடைய சிரசின் மேல் ஒரு காலம் மறையாமல் விளங்க வைத்தவன். அடுத்து இடப நந்தி முதுகின் மேலே அமர்ந்திருக்கும் என்னுடைய தலைவன். நூல் அறிவும் நுண்ணறிவும் உடையவர்கள் அவனது திருவருள் வயப்பட்டு தத்தமுக்கு இயலுமாறு சொல்லி வைக்கும் பொருளாக விளங்குபவன் ஒப்புயர்வற்ற என் தலைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிவபெருமானையே நினைந்து உருகும் அடியவர்களுக்கு தன் உணர்வு அன்றி வேறு இன்ப உணர்வு ஏற்படாத அளவு நிறைந்து விளங்கும் பேரொளி வடிவானவன். அப்போ சிவபெருமானையே நினைச்சு உருகக்கூடிய அந்த அடியவர்களுக்கு அங்கே தன் உணர்வு இருக்காது. அப்போ அவங்க தன்னை மறந்து தன் அறிவை மறந்து தான் இருப்பாங்க. அந்த தான் நான்கிற உணர்வும் இருக்காது. தன் உணர்வு அன்றி வேறு இன்ப உணர்வு ஏற்படாத அளவு நிறைந்து விளங்கும் பேரொளி வடிவானவன். அப்போ இந்த மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம் என்னும் நான்கு வகை சக்தி நிபாதமும் பொருந்திய சகலர் வகை ஆன்மாக்களை காத்து அருளும் பொருட்டு அவர்கள் அறிந்து வழிபடத்தக்க ஆசிரிய திருமேனி கொண்டுள்ளான். இப்போ நமக்கு தெரியும் இல்லையா, அந்த சக்தி நிபாதம் அப்படின்னு நான்கு பாதங்கள் இருக்கு. நான்கு வகைகளாக சொல்கிறோம். மந்ததரம், மந்தம், தீவிரம், தீவிரதரம் அப்படின்னு நாலு வகை இருக்கு. சகலர் வகை ஆன்மாக்களை வந்து இந்த சக்தி நிபாதம் பொருந்திய சகலர் வகை ஆன்மாக்களை காத்து அருளும் அருளும் பொருட்டு அவர்கள் அறிந்து வழிபடத்தக்க அந்த ஆசிரிய திருமேனி கொண்டு வந்திருக்கான். ஆயினும் ஏனைய உயிர்களுக்குள்ள முக்குணங்களோ அவற்றிற்கு ஏற்ற அடையாளங்களோ எவையும் இல்லாத அருள் உருவம் தாங்கி எங்கும் நிறைந்திருக்கிறான் எங்கள் பெருந்தலைவன். அப்போ மற்ற ஏனைய உயிர்களுக்குள்ள இந்த முக்குணங்கள் இருக்கு இல்லையா, ராசச குணம், தாமத குணம், அப்புறம் வந்து சாத்வீக குணம் அப்படின்னு மூன்று வகையான குணங்கள் இருக்கு. அப்போ அந்த முக்குணங்களோ அவற்றுக்கு ஏற்ற அந்த அடையாளம் எதுவுமே இவன் அந்த குருவாக்கிய அந்த இறைவன்ட்ட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏனைய உயிர்களுக்குள்ள முக்குணங்களோ அவற்றிற்கேற்ற அடையாளங்களோ எவையும் இல்லாத அருள் உருவம் தாங்கி எங்கும் நிறைந்திருக்கிறான் எங்கள் பெருந்தலைவன். அப்போ உயிர்கள் நால்வகை தோற்றத்தின் அந்த ஏழ்வகை பிறப்பிலும் அவற்றிற்கு ஏற்ற யோனிகளில் உருவாவதற்கு காரணமான இந்த கண்மமலம், ஆணவமலம் ஆகியவற்றின் அந்த பிணிப்பை அறவே அறுத்தவன். அப்போ இந்த உலகத்தில் நாலு வகையான தோற்றங்கள், இந்த உயிர்கள் வந்து நாலு வகை தோற்றம் அல்லது பிறப்பு, இயல் வகை பிறப்பு, நாலு வகை தோற்றம், அப்புறம் யோனி பேதங்கள் எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதங்கள், இது எல்லாமே உருவாவதற்கு காரணமான இந்த கண்மமலம் ஆணவமலம் ஆகியவற்றினுடைய பிணிப்பை அறவே அறுத்தவன் இறைவன். அப்போ வேதாகமங்களை நன்கு உணர்ந்தவர்கள் வாழ்கின்ற அந்த சிதம்பரமாகிய தில்லை வனமே தனக்கு இயற்கையாய் கொண்டவன். இப்போ வேதாகமங்களை எல்லாம் நன்கு உணர்ந்தவங்க வாழ்கின்ற அந்த சிதம்பரம் அப்படிங்கிற அந்த தில்லைவனம் தான் இந்த சிவபெருமானுக்கு வந்து இருக்கையாக கொண்டிருக்கான். அயனுக்கும் மாலுக்கும் எட்டாத அவன் தற்போதத்தால் அறிய முயல்பவர்களுக்கு என்றும் அறிய இயலாத தன்மையை உடையவன். அப்போ அந்த அயனுக்கும் மாலுக்குமே எட்டாத அவன் தற்போதத்தால் அறிய நான் கண்டுபிடிச்சிருவேன் இறைவனை அப்படின்னு தற்போதத்தோட அந்த நான் நான் சொல்லி அந்த தற்போதத்தில் அறிய முயல்பவர்களுக்கு அவன் என்றைக்குமே அறிய இயலாத தன்மையை உடையவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்த ஐம்புலன்களுக்கு உரிய இந்த நல் நல் ஊழ், நல் ஊழ்னா நல்ல நல்வினை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல அது. அப்போ அந்த ஐம்புலன்களுக்கு உரிய அந்த நல் நல் ஊழ் இல்லாத நான் கொடிய பிறவி கடலில் வீழாமல் எனக்கு வீடு பேறு அளித்தவர் இந்த சம்பந்த மாமுனிவராகிய தலைவராவார். அப்போ உலகோர் போற்றுகின்ற அந்த திருவடியை என்னுடைய தலைமையில வைத்து அவர் எனக்கு அருளினாரு. அப்போ அந்த அற வடிவத்தை உடைய விடையாகிய ஏற்றில் வீற்றிருக்கும் எம் தலைவன், போற்றுகின்ற புகழ்மொழிக்கு பொருளாய் நிற்பவன், அனைத்திற்கும் முதல்வராய் உள்ளவர், தானாகிய இன்பமல்லாது உயிர்களுக்கு பே வேற்றின்பத்தை தாராதவர். இப்போ தானாகிய இன்பம் தாம் அந்த சிவபெருமானோட நம்ம இணையும் போது உள்ள இன்பம் தான் இன்பம். தானாகிய இன்பமல்லாது உயிர்களுக்கு வேற்றின்பத்தை தராதவர், போற்றுகின்ற குருவாகி மனித வேடம் கொண்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வேடம் கொண்ட அந்த மானிட வடிவத்திற்கு உரிய, ஏன்னா அவர் வந்து குரு வடிவாக வந்திருக்கிறாரு. சிவபெருமானே மறைஞான சம்பந்தர்னு பேரில் குரு வடிவாக வந்ததுனால இப்போ மனிதராக வந்தால் அந்த மூணு குணங்கள் இருக்கணும் இல்லையா? ஆனால் அவருக்கு இல்லை. அப்போ வந்து இந்த குணம் குறி எதுவுமே இல்லாதவராக இருக்கிறாரு. பேரருள் வடிவமாக நிற்கிறாரு. கருவறையில் உருப்பெற்றிருந்த உயிர்கள் பெறும் அந்த பிறவி கட்டினையெல்லாம் அறுத்தவராக ஞானாசிரியர் இருக்கிறாரு. உண்மை நூல்களை கற்றவர் வாழும் அந்த தில்லைப்பதியை உடையவராக அவர் இருக்கிறாரு. தன்முனைப்புடன் அவரை எட்டி பிடிப்போம் என்பவருக்கு எட்டாதவராக இருக்கிறாரு. அப்போ இந்த கொன்றை மாலை அணிந்த பேரருளாளர் உலாவருதல் கண்டு பிறரும் வழிபட நானும் வழிபட்டு ஏத்தினேன் அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க. அப்போ இந்த பகுதியில் இந்த விடையேறிய பெம்மான் தன் குருவாகிய மறைஞான சம்பந்தராய் எழுந்தருளி வந்ததையும் அவர் தனக்கு ஞானம் அருளியதையும் தன் நல்லூல் நல்லூல் காரணத்தால் அவரை கண்டு வழிபட்டதையும் இங்கு நமக்கு உமாபதி சிவம் கூறியதாக சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த சிவபெருமானே குருவாக வந்திருக்கிறாரு, மறைஞான சம்பந்தராக வந்திருக்கிறாரு. அப்போ அந்த அவரை வந்து தனக்கு அவரை வந்து தனக்கு ஞானம் அருளியதையும் அருளியதையும் தன்னுடைய நல்வூல் நல்வினை காரணத்தால் அவரை கண்டு என்னால் வழிபட முடிஞ்சது, வழிபட்டதையும் இந்த உமாபதி சிவா சிவாச்சாரியார் இங்கே வந்து நமக்கு எடுத்து சொல்வதாக ஞானாசிரியன் அல்ல ஞானாசிரியர் அப்படிங்கிற அந்த பேரில் இந்த பாடலும் விளக்கமும் கொடுத்துருக்காங்க masters. Yes masters, thank you masters.